ஹலோ, ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த கிட்கேட் வீடியோ நல்லாவே போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் என்ன மாதிரி கிட்கேட் லவர்ஸ்க்கு இன்னும் எவ்வளோலாம் வெரைட்டிஸ் இருக்குன்னு காட்டுறதுக்காக இந்த வீடியோ. இந்த கிட்கேட் எல்லாமே அமேசானில் அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து காஃபி. காஃபி லவர்ஸ் கண்டிப்பாக இந்த காஃபி கிட்கேட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்டு சால்டட் கேரமல் குக்கி, அந்த லேயர் வந்து மேலே இருக்கும் இந்த கிட்கேட்டோட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சங்கி கேரமல், நம்ம 5 ஸ்டார் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இது. அடுத்து நம்ம பார்க்குறது 6 டவர், அதாவது கீழே 3 லேயர் மேலே 3 லேயர்னு இருக்கும். இது நல்லாயிருக்கும். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராஸ்பெரி. கிட்கேட்லலாம் ராஸ்பெரி இருக்கான்னு நான் இப்போ தாங்க பார்க்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீனட் பட்டர். பீனட் பட்டர் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிட்கேட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது dark chocolate. Dark chocolate plus KitKat எப்படி போயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மின்ட். டார்க் கிட்கேட்டில் மின்ட் ஃப்ளேவர்னால் இது தாங்க புதுசாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Black colour dark chocolate 70% இருக்குதாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒயிட். ஒயிட் சாக்லேட்டில் நம்ம மில்கி பார் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கிட்கேட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து பார்க்க போகிறது கிறிஸ்பி க்ரீமி, அதாவது க்ரீமாகவும் இருக்கும் கிறிஸ்பாக இருக்கும். அடுத்து நம்மளோட ஃபேவரட் டோஃபு லோட்டஸ் சாக்லேட், இதுதான் என்னோடய ஃபேவரட். அண்ட் இந்த இது எல்லாமே நம்ம சாதாரணமாக நம்ம இதிலே கிடைக்கும். ட்ரஃபிள் இது வந்து 60 ருபீஸ். அண்ட் இது வந்து 70 ருபீஸ். சாக்கோ கொக்கோ புட்டிங், இது எல்லாமே நம்ம ஆர்டினரியாகவே கிடைக்கிறது தான். மற்றது தான் கொஞ்சம் கிடைக்கிறது ரேராக இருக்கும். Coated wafer plus rich chocolate இருக்குது. அண்ட் ப்ரௌனி பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிட்கேட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் கோட்டட் வேஃபர் ஆல்ரெடி இது நம்ம பார்த்துட்டோம். இது வந்து சேம் தான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். KitKat lovers.